Bowling well, Babar Azam across the line. Oh, that's gone, Shadab.
Tariq போடுற பவுலிங்கு வந்து நம்முடைய சூரியகுமார் யாதவ் நம்ம வீரர்களுக்கு ஒரு பயிற்சியாக அதை கொடுத்தார். ஏன்னா அவர் போடுற மாதிரியே ஒரு ஆக்ஷன்ல ஒரு பயிற்சியில அந்த பவுலிங் போட்டிருக்கிறாரு. நாங்க உண்மையிலே நினைச்சோம் சூரியகுமார் யாதவ் இந்த பாகிஸ்தான் மேட்ச்ல வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை ஆபத்தியா நல்ல நிலையில் இருக்கும்போது வந்து நிச்சயமாக பவுலிங் டெஸ்ட் கொடுப்பார் சூரியகுமார். இது எல்லா மேட்ச்லையும் நடந்துட்டே இருக்கு. இந்த மேட்ச்ல வந்து எல்லா மேட்ச்லையும் அவர் இதை பண்ணிட்டே இருக்கிறாரு. ஆனா அதை பண்ணும்போது வந்து நமக்கு எதை நினைக்கிறோமோ இல்லையோ, ஆனா இந்த பவுலிங் கோச்சிங் வந்து மிக ஒரு சிரிப்பாகவும் இருக்கு, ஒரு யதார்த்தமாகவும் இருக்கு, ஒரு சிந்தனையாகவும் இந்த மேட்ச் இருக்கு. ஆனா இதை தாரிக்கு பவுலிங்கை வந்து நின்று போடுற மாதிரி ஒரு ஆக்ஷன்ல போட்டாரு. ஆனா பவுலிங்கை வந்து சூரியகுமார் யாதவ் நம்ம இன்டர்நேஷனல் இந்த கிரிக்கெட்ல வந்து போடுவார்னு எதிர்பார்த்தோம். ஆனா அது ஒரு பயிற்சிக்காக தான் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர வந்து போடல. அதுக்காக பாராட்டும் கூட வாங்கியிருக்கிறார். ஆனா இதை பற்றி நமக்கு என்ன சொல்றோன்னே புரியல. ஆனா நிச்சயம் இந்த ஒரு நட்சத்திர ஒரு பவுலராக இன்னைக்கு பாகிஸ்தான்ல அவர் இருக்கிறார். அந்த பவுலிங்கை எதிர்கொண்டா நம்ம நிச்சயமாக பாகிஸ்தானை வென்று விடலாம் அப்படின்ற ஒரு பயிற்சி எடுத்துட்டு தான் அந்த மேட்ச்லயே வந்திருக்காங்க. அதனால அவருடைய பவுலிங்ல வந்து துல்லியமாக விளையாடி 175 ரன், கொழும்பில் 175 ரன்கள், பெரிய பெரிய பிச்சு. இந்த ஸ்டேடியத்துல 175 ரன்கள் எடுத்தாலே வெற்றி பெறலாம். அப்பேற்பட்ட ஒரு இலக்கு தான் இந்த இலக்கு. அப்பேற்பட்ட ஒரு இலக்கை தான் பாகிஸ்தான் டாஸை வின் பண்ணி ஏன்பா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிக்கல வருத்தப்பட்டிருக்கலாம் இருக்கும். ஏன்னா மேட்ச் போற போக்கு அப்படிதான். ஆனா முக்கியமாக இஷான் கிஷன் அவருடைய அதிரடி தான் இந்த மேட்சுக்கு மிகப்பெரிய வெற்றியாக அமைவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. இந்தியா பவுலிங் நன்றாக வீசியிருந்தாலும் இஷான் கிஷன் 78 ரன்னு தான் இந்தியாவுக்கு ஒரு பலம் வாய்ந்த ஒரு ரன்னாக அமைஞ்சது. அதனாலே கூட இந்தியா வெற்றி பெறுவதற்கு முழுக்க முழுக்க ஒரு வாய்ப்பா இருக்கு. இந்தியாவில பொறுத்த வரைக்கும் யாராவது ஒரு ஆள் வந்து நிச்சயமாக யாராவது ஒரு ஆள் வந்து தாக்கத்தை கொடுப்பாங்க, யாராவது ஒரு ஆள் வந்து ரன்னு அடிப்பாங்க. அப்பேற்பட்ட மேட்ச் தான் நேற்றைக்கு நடந்து முடிஞ்சது. அபார பாகிஸ்தானை வெற்றி இந்தியா வெற்றி பெற்று இந்த மேட்ச்ல வந்து சூப்பர் 8க்கு இந்தியா தகுதியும் பெற்று விட்டது. இன்னும் சூப்பர் 8ல வந்து ரெண்டு அணிகளாக எடுப்பாங்க. அந்த ரெண்டு அணிகள்ல இந்தியா செமிஃபைனலுக்கு நிச்சயம் தகுதி பெறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்களுக்கு இருக்கிறதா? நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் லைக் எல்லாம் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.
ஒருத்தர் மேல நீங்க விசுவாசம் காட்டுறதுக்காக இன்னொருத்தரையும் அசிங்கப்படுத்துறீங்க.
சாட்டை எடுத்து நாட்டை.